வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆழமான விஷயம் மீட்பரின் வாக்குறுதி.
ம்
நீங்க பகிர்ந்துகிட்ட மூலங்கள்ல ஆதாம் ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே போனதுல இருந்து திரும்ப வர்றதுக்கான ஒரு வழிய பத்தி பேசுது.
ஆமா.
இந்த மீட்பர், அதாவது மெஸ்ஸியா யாரு? அவரோட வாக்குறுதி எப்படி மனுஷங்களோட கதையே மாத்தி அமைச்சது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
கண்டிப்பா. இந்த மூலங்கள் ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து தொடங்குது.
என்ன கேள்வி?
எல்லாமே தப்பா போனதுக்கு அப்புறம் நம்பிக்கைக்கு என்னதான் வழி? ஆதாமோட வீழ்ச்சி, அதனால வந்த விளைவுகள், அந்த சமயத்துல கொடுக்கப்பட்ட ஒரு வாக்குறுதி, இதுதான் நம்ம பேச்சோட ஆரம்பம்.
சரி.
மெசியாங்கிற வார்த்தைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு அர்த்தம். இது குறிப்பா மூணு பதவிகளை காட்டுது: தீர்க்கதரிசி, ஆசாரியர், அப்புறம் ராஜா.
ஓகே, தீர்க்கதரிசி, ஆசாரியர், ராஜா. இந்த மூணு பதவிகளும் ஏன் இவ்ளோ முக்கியம்? ஆதாமோட வீழ்ச்சியால வந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இந்த பதவிகள் ஒரு தீர்வா இருந்துச்சா?
மிக சரியான கேள்வி. ஆமா, அப்படிதான். ஆதாம் கடவுளோட வார்த்தையை கேட்க தவறி ஒரு தீர்க்கதரிசியோட இடத்துல இருந்து விழுந்தான்.
ம்
அவன் கடவுளுக்கும் தனக்கும் நடுவுல இருந்த உறவு முறிச்சுக்கிட்டான். அதனால ஒரு ஆசாரியரோட வேலையை செய்ய முடியல.
புரியுது.
கடைசியா பூமி மேல அவனுக்கு இருந்த ஆளுகையை இழந்தான். அதனால ஒரு ராஜாவா தோத்து போனான். இந்த மூணு இழப்புகளையும் சரி செய்ய தான் வரப்போற மீட்பர் இந்த மூணு பதவிகளையும் நிறைவேற்ற வேண்டியிருந்தது.
இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அப்போ முதல் கட்டத்துக்கு போவோம். ஆதாமோட நிலைமை என்ன? அவருக்கு ஏன் ஒரு மீட்பர் தேவைப்பட்டார்?
ம்
மூலங்கள் படி ஆதாம் கடவுளை விட தன் மனைவிய அதிகமா நேசிச்சதால அவளோட சேர்ந்து சாகுறதுக்கு முடிவு பண்ணார்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் அவரை பாவத்துக்கு அடிமையாக்கிடுச்சா?
ஆமா, அந்த ஒரு செயல் அவரை முழுசா மாத்திடுச்சு. அதோட விளைவுகள் வந்து பலவிதமா இருந்துச்சு.
ஓஹோ.
முதல்ல தனிப்பட்ட அளவுல பார்த்தா ஆதாம் சாத்தானுக்கு அடிமையாகிட்டான். அவனோட சரீரம் சபிக்கப்பட்டது. இதுல இருந்து தான் மாம்சத்தின் இச்சைகள்னு சொல்லப்படுற விஷயம் உருவாகுது.
ஒரு நிமிஷம், மாம்சத்தின் இச்சைகள்னா என்ன? அது வெறும் கெட்ட ஆசைகளா?
அதுக்கும் மேல அது ஒரு உள்மன போராட்டம். கடவுளோட கட்டளை சரிதான மனசுக்கு தெரியும், ஆனா சரீரம் அதுக்கு எதிரா இழுக்கும்.
அப்படியா?
நல்லது செய்ய நடச்சாலும் தீமைதான் முன்னாடி வந்து நிக்கும். கட்டளைகளை கடைபிடிக்கிறதுங்கிறது வியர்வை சிந்தி போராடுற ஒரு பெரிய கஷ்டமான வேலையா மாறிடுச்சு.
ஓ, அப்போ அவரால மனப்பூர்வமா செய்ய முடியல.
ஆமா, ஆதாமால கட்டளைகளை கடைபிடிக்கிற மாதிரி ஒரு பாவனை வேணா செய்ய முடிஞ்சதே தவிர உண்மையா செய்ய முடியல.
புரியுது. இது தனிப்பட்ட அளவுல நடந்த மாற்றம். உலக அளவுல என்ன பாதிப்பு?
உலக அளவுல ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட பூமி சபிக்கப்பட்டது.
சபிக்கப்பட்டதா?
ஆமா, அதுல முட்புதர்களும் நெரிஞ்சல்களும் முளைக்க ஆரம்பிச்சது. அந்த பூமி மேல ஆதாம் வச்சிருந்த ஆளுகைய சாத்தான் எடுத்துக்கிட்டான். அங்கே வலியவன் எளியவன அடக்கிற ஆட்சி ஆரம்பிச்சது. இது ஒரு பெரிய அதிகார மாற்றம்.
அப்போ ஆன்மீக ரீதியாவும் பெரிய வீழ்ச்சி இருந்திருக்குமே.
நிச்சயமா. மனுஷங்க சாத்தானோட ராஜ்யத்தை கட்டுறதுக்கு உதவுற ஒரு கருவியா மாறுனாங்க. ஆதாம் தான் இழந்த சந்தோஷத்தையும் கடவுளோட ராஜ்யத்தை கட்டி காத்த நாட்களையும் நினைச்சு ஏங்க ஆரம்பிச்சான்.
ஹம் ம்.
ஆனா அவனால தனியா திரும்பி போக முடியாத அளவுக்கு சாத்தான் ரொம்ப வலிமையானவனா இருந்தான். இது ஒரு முழுமையான நம்பிக்கையற்ற நிலை.
இப்படி ஒரு இருண்ட சூழ்நிலையில தான் அந்த வாக்குறுதி வருது இல்லையா? அந்த பெண்ணின் சந்ததி பத்தின வாக்குறுதி.
ஆமா, அது மட்டும்தான் ஒரே ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருந்துச்சு. கடவுள் பெண்ணின் சந்ததியை அனுப்புவேன், அவர் வந்து சாத்தானை தோற்கடிச்சு இழந்த நிம்மதிய, அதாவது இளைப்பாறுதலை மீட்டெடுப்பாருன்னு வாக்குறுதி கொடுத்ததா மூலங்கள் சொல்லுது.
இங்கதான் இந்த மூலங்கள் ரொம்ப ஆழமா போகுது. இது எல்லாத்தையும் சாத்தானோட பார்வையிலிருந்தும் காட்டுது. இந்த வாக்குறுதிய சாத்தான் எப்படி பார்த்தான்?
சாத்தானுக்கு இது ஒரே நேரத்துல ஒரு பெரிய பயத்தையும் ஒரு பெரிய வாய்ப்பையும் காட்டுச்சு.
அப்படியா?
ஒரு பக்கம் ஆதாம் இப்போ அவன் கண்ட்ரோல்ல இருக்கான். அதனால ஆதாம் மூலமா கட்டளைகளை உடைச்சு கடவுளை சிம்மாசனத்திலிருந்து இறக்கிடலாம்னு நம்பினான்.
ம்.
ஆனா இன்னொரு பக்கம் அந்த பெண்ணின் சந்ததி வந்து தன் தலைய நசுக்குன்னு கடவுள் சொன்னது அவனுக்கு ஒரு நிரந்தர கவலையை கொடுத்துச்சு.
அப்போ அவன் இத ஒரு வாய்ப்பா பார்த்தான்னு சொல்றீங்க. அது எப்படி? இது அவனுக்கு எதிரா வந்த வாக்குறுதி தானே?
இதுதான் இந்த மூலங்கள்ல இருக்கிற ஒரு ஆச்சரியமான நுண்ணறிவு. சாத்தான் இப்படி யோசிச்சதா அது விவரிக்குது. கடவுள் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டார்.
என்ன தப்பு?
முழு பிரபஞ்சத்தோட தலைவிதியையும் ஒரு பலவீனமான மனுஷனோட கையில கொடுத்துட்டார். அவர் தனக்குத்தானே ஒரு பொறிய வச்சுக்கிட்டார். மிக சரியா சொன்னீங்க. ஒரு காஸ்மிக் செஸ் கேம் தான். சாத்தானோட திட்டம் இதுதான். அந்த வரப்போற கடைசி ஆதாம ஒரே ஒரு தடவை பாவம் செய்ய வச்சுட்டா போதும்.
ம். கடவுளோட வாக்குறுதியே பொய்யாயிடும்.
ஆமா, முழு பிரபஞ்சத்தையும் என் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துடலான்னு அவன் கணக்கு போட்டான். முதல் ஆதாம இவ்ளோ சுலபமா வீழ்த்தின எனக்கு இன்னொரு ஆதாம வீழ்த்துறது பெரிய விஷயமான்னு நினைச்சான்.
இதுவரைக்கும் பார்த்தால் சாத்தானின் திட்டம் கச்சிதமாக செல்வது போல தெரிகிறது. அவன் ஆதாமை வீழ்த்தி விட்டான், உலகத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். இந்தச் சூழலை முற்றிலுமாக மாற்றி அமைக்கப் போகும் அந்த பெண்ணின் சந்ததி எப்படிப்பட்டவராக இருந்தார்? சாத்தான் எதிர்பார்க்கது போல அவர் ஒரு பலவீனமான மனிதர்தானா?
அவர் ஒரு மனிதராக தான் வந்தார். ஆனா சாத்தான் எதிர்பார்க்காத ஒரு மனிதராக இருந்தார். அவர் சாத்தானோட திட்டத்தை பல வழிகள்ல உடைச்சார்.
எப்படி?
முதலாவது பரிபூரண கீழ்ப்படிதல். முதல் ஆதாம் கீழ்ப்படியாமையால தோற்றான். ஆனா இந்த கடைசி ஆதாம் ஒரு மனுஷனா எல்லா சோதனைகளையும் ஜெயிச்சார். மரணம் வரைக்கும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார்.
இது முதல் ஆதாமுக்கு எப்படி உதவுச்சு?
இது ஒரு முன்மாதிரியை உருவாக்குச்சு. கடவுளையும் சக மனிதனையும் எப்படி நேசிக்கணும், கட்டளைகளை எப்படி கடைபிடிக்கணும்னு வாழ்ந்து காட்டினார்.
ஓ.
இதனால முதலாதாம் இனி செய்ய வேண்டியதெல்லாம் அவரை பின்பற்றுவது மட்டும்தான ஒரு நிலையை உண்டாக்கினார். இனி என்னால முடியலன்னு ஆதாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மனுஷனால முடியும்னு நிரூபிக்கப்பட்டுடுச்சு.
சரி, கீழ்ப்படிதல் முதல் படி. அடுத்து என்ன நடந்தது? இது பாவத்துக்கான தண்டனையிலிருந்து எப்படி விடுவித்தது?
அதுதான் இரண்டாவது படி, பரிகார பலி. அவர் தன்னைத்தானே ஒரு பலியா ஒப்பு கொடுத்தார். தன்னோட ரத்தத்தால முதல் ஆதாமோட காவங்களுக்கு பரிகாரம் செஞ்சார்.
ம்.
இது மூலமா ஒரு புதிய உடன்படிக்கை செய்யப்பட்டுச்சு.
இது வெறும் பாவ மன்னிப்பு மட்டுமல்ல, இல்லையா? மூலங்களின்படி இது ஒரு சட்டப்பூர்வமான பரிவர்த்தனை போல விவரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு புதிய உடன்படிக்கை. அந்த வார்த்தையின் முக்கியத்துவம் என்ன?
ரொம்ப நல்ல கேள்வி. பழைய உடன்படிக்கை ஆதாமோட கீழ்ப்படிதல நம்பி இருந்துச்சு. அதுல அவன் தோத்துட்டான்.
ஆமா.
ஆனா இந்த புதிய உடன்படிக்கை கடைசி ஆதாமோட கீழ்ப்படிதலையும் அவரோட இரத்தத்தையும் அடிப்படையா வச்சிருக்கு. இது ஒரு சட்டப்பூர்வமான விடுதலை.
சட்டப்பூர்வமான விடுதலையா?
ஆமா, பாவம் செஞ்சதுக்கான தண்டனையை அவர் ஏத்துக்கிட்டதால ஆதாம் சட்டப்படி குற்றமற்றவர் ஆக்கப்படுகிறான். இது வெறும் வாய் வார்த்தை உடன்படிக்கை இல்ல, இரத்தத்தால முத்திரையிடப்பட்ட ஒன்று.
அப்படியானால் மூன்றாவது படியாக மனிதனின் மறுபிறப்பு. அது எப்படி நடக்குது?
பாவம் மன்னிக்கப்பட்ட முதல் ஆதாமுக்குள்ள கடவுளோட பரிசுத்த ஆவி பிரவேசிக்குது.
ஓகே.
அந்த ஆவியின் மூலமா ஆதாம் இப்போ பாவத்தையும் மரணத்தையும் ஜெயிக்கிற சக்தியை பெறுகிறான். முன்னாடி இருந்த மாம்சத்தின் இச்சைகளை கட்டுப்படுத்த ஒரு வழி கிடைக்குது.
ம்.
இதனால அவன் கடவுளோட கட்டளைகள் உண்மையிலே நல்லதுதான்னு நிரூபிக்க ஆரம்பிக்கிறான்.
இந்த மூலங்கள்ல சிலுவையில நடந்த நிகழ்வு ரொம்ப ஆழமா பேசப்பட்டிருக்கு. அங்க ஒரே நேரத்துல கடவுளோட தியாகமும் சாத்தானோட அம்பலப்படுதலும் நடக்குது. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. சிலுவையில நடந்தத ரெண்டு கோணங்கள்ல பார்க்கணும். முதல்ல கடவுளோட பக்கத்திலிருந்து பார்த்தா அவர் தன் ஒரே மகனையே கைவிட்டார்.
கைவிட்டாரா?
ஆமா, அந்த மகன் முதல் ஆதாமோட பாவத்துக்கான சாபத்தை தான் மேல ஏத்துக்கிட்டார். இது கடவுளோட அன்பு எந்த அளவுக்கு பெரியது, அவரோட நீதி எவ்வளவு கராரானதுன்னு ஒரே நேரத்துல காட்டுச்சு.
அது எப்படி? அன்பும் நீதியும் ஒரே இடத்துல எப்படி வெளிப்பட்டது?
பாவத்துக்கான விலை ரொம்ப பெரியது, அது கடவுளே அந்த விலையை கொடுக்கிற அளவுக்கு பெரியதுன்னு இது காட்டுச்சு. அதனால இனி யாரும் கடவுளோட கட்டளைகளை சாதாரணமா எடுத்துக்க முடியாதுங்கிற நீதியே இது நிரூபிச்சு.
சரி.
அதே நேரத்துல மனுஷங்களை காப்பாத்துறதுக்காக தன் மகனையே பலி கொடுக்கிற அளவுக்கு கடவுள் அன்பு வச்சிருக்காருன்னு இது நிரூபிச்சது. இது கடவுளோட கோணம்.
சரி, இது கடவுளின் கோணம். அதே சிலுவை சாத்தானின் கோணத்தில் எப்படி தெரிந்தது?
சாத்தானோட கோணத்துல அது அவனோட கடைசி மற்றும் மிகப்பெரிய தவறா அமைஞ்சது.
தவறா?
ஆமா, அவன் தன் லட்சியத்தை அடைய, அதாவது கடவுளோட சிம்மாசனத்தை கைப்பற்ற கடவுளையே கொன்னுட்டான். அதாவது மனுஷனா வந்திருந்த கடவுளையே. இந்த கொடூரமான செயல் ஒட்டுமொத்த தேவதூதர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியதுன்னு மூலங்கள் சொல்லுது.
அப்படியானால் இதுதான் சாத்தானின் உண்மையான முகத்தை வெளிக்கொண்டு வந்த தருணமா?
ஆமா, பாவத்தோட உச்சகட்ட விளைவு கடவுளையே கொல்ற அளவுக்கு போகும்னு அன்னைக்கு அம்பலமாச்சு. அது வரைக்கும் சாத்தானோட வாதங்கள்ல ஏதோ நியாயம் இருக்குமோன்னு நினைச்ச சில தேவதூதர்கள் கூட அவனோட உண்மையான கொடூரத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓ!
இதன் மூலம் சாத்தானோட நியாய தீர்ப்பு உறுதியாச்சு. அவன் தாண்டக்கூடாத ஒரு எல்லையை தாண்டிட்டான். அவனோட தலை நசுக்கப்பட்டது.
ஆக சாத்தான் தோற்கடிக்கப்பட்டான். இதோட இறுதி விளைவுகள் என்ன? ஆதாமுக்கும் இந்த பூமிக்கும் என்ன விடுதலை கிடைச்சது?
முழுமையான விடுதலை. முதல்ல ஆதாமுக்கு என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். அவன் பாவத்திலிருந்தும் அதோட குற்ற உணர்ச்சியிலிருந்தும் விடுவிக்கப்பட்டான்.
ஹம்.
அவன் இனி பாவத்தோட அடிமை கிடையாது. பரிசுத்த ஆவியின் மூலமா மாம்ச இச்சைகளை ஜெயிக்கிற சக்தியை பெற்றான்.
சரி.
இது மட்டுமில்லாம இறுதியில அவனோட சரீரத்துல அந்த சாபமும் நீக்கப்படும். இரத்த சாட்சிகள் ஆவிக்குரிய சரீரம்னு சொல்லப்படுற ஒரு மகிமையான சரீரத்தை அணிஞ்சுக்குவாங்கன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு.
அப்படியானால் இது தனி மனிதனுக்கு கிடைத்த விடுதலை. பூமிக்கு என்ன ஆனது? அந்த முட்புதர்கள், நெரிஞ்சல்கள் எல்லாம்?
பூமிக்கும் விடுதலை தான். நிலத்தோட சாபம் நீக்கப்பட்டது.
ஓஹோ.
முட்புதர்களுக்கு பதிலா ஏதேன் தோட்டம், அதாவது பரதீசு, திரும்பவும் நிலைநாட்டப்பட்டது. ஆதாம் இழந்த அந்த ஆளுகை அதிகாரம் அவருக்கு திரும்ப கொடுக்கப்பட்டுச்சு. அவர் மறுபடியும் பூமியை ஆளுகை செய்யற நிலைக்கு உயர்த்தப்பட்டார்.
அப்போ எல்லாம் பழைய நிலைமைக்கு திரும்பிடுச்சுன்னு சொல்லலாமா? இல்ல அதுக்கும் மேலையா?
பழைய நிலைமையை விட ஒரு மேலான நிலைன்னு தான் சொல்லணும். இந்த மீட்பு மூலமா பாவம், மரணம் ரெண்டுமே அழிக்கப்பட்டு கடவுளோட படைப்பு முழுமையடைஞ்சது. இதுதான் மூலங்கள்ல யுபிலி ஆண்டு நிறைவேறியதுன்னு சொல்லப்படுது.
இந்த யூபிலி ஆண்டு என்பது சுவாரஸ்யமான ஒரு கருத்து. பழைய ஏற்பாட்டில் இது கடன்கள் ரத்து செய்யப்பட்டு அடிமைகள் விடுவிக்கப்படும் ஒரு கொண்டாட்ட ஆண்டு இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. அங்கே அது ஒரு சமூக பொருளாதார விடுதலையை குறிச்சது. ஆனா இங்க அது பாவக்கடன், சாத்தானோட அடிமைத்தனம், இது எல்லாத்திலிருந்தும் கிடைக்கிற ஒரு முழுமையான ஆன்மீக விடுதலையை குறிக்குது. ஒரு முழுமையான ரீசெட் மாதிரி. இது வெறும் மறுசீரமைப்பு மட்டுமில்ல, ஒரு முழுமைப்படுத்தல்.
அப்படியானால் ஆதாமின் ஒரு கீழ்ப்படியாமையால் ஏற்பட்ட வீழ்ச்சி கடைசி ஆதாமின் ஒரு முழுமையான கீழ்ப்படிதலால் முற்றிலுமாக மாற்றியமைக்கப்பட்டது என்பதுதான் இந்த மூலங்களின் மையக்கருத்து. பாவம், சாபம், மரணம் இது எல்லாத்து மேலையும் ஒரு முழுமையான வெற்றி.
ஆமா, இது ஒரு தனிநபரின் கதையா தொடங்கி முழு பிரபஞ்சத்தின் கதையா முடியுது.
அருமையா தொகுத்து சொன்னீங்க. இது ஒரு தனிநபரோட மீட்பு மட்டுமில்ல, முழு படைப்போட மீட்பை பத்தின ஒரு பெரிய சித்திரம்.
ஆமா.
இந்த கலந்துரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க. இந்த மூலங்களின்படி முதல் ஆதாம் இப்ப செய்ய வேண்டியதெல்லாம் கடைசி ஆதாம பின்பற்றுவது மட்டும்தான் என்று கூறப்படுகிறது. ஒரு முன்மாதிரியை பின்பற்றுவது என்பது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, பரந்த சமூகத்திலும் சரி, இன்னைக்கு நமக்கு என்ன அர்த்தத்தை தருது? இதை சிந்திச்சு பாருங்க.